ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா மட்டன் கறி கீமா அண்டு சரியா ரைஸ் பார்க்க போகிறோம். சரியா ரைஸ்னால் என்னென்னாக்கா சேமியா வறுத்துட்டு அது கூட ரைஸை போட்டு பிரியாணி மாதிரி தம் பண்ண போகிறோம். இந்த மட்டன் கீமா வந்து கீழே வந்து உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் பண்ணி உருளை இப்போ பொரிச்சிட்டு உருளைக்கிழங்கு இப்போ ஸ்லைஸாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கீமா எடுத்து அது மேலே கொட்டி அதுக்கு மேலே இந்த சோறு அதுக்கு மேலே கொட்டி ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்து எடுத்து சாப்பிட்றது. ஸோ அந்த தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வந்து நம்ம வந்து அதுக்கு தேவையான அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம். வெங்காயம் வெள்ளை போட்டு கிரேட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அதை போட்டு இந்த மட்டன் கறி கீமாவோட போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். வதக்கிட்டு இப்போ அதுக்கப்புறம் இப்போ மசாலா சேர்த்து வதக்குறோம் மட்டன் கறி கீமாவில். ஸோ வெங்காயம் வெள்ளைப்பூண்டு போட்டு வதக்கணும். அதுக்கு பிறகு வந்து இப்போ வந்து வந்து மசாலா போட்டு வதக்குறோம். மசாலா வந்து மஞ்சள் பொடி, ஜீரக பொடி, கறி பவுட்ரு, உப்பு, மிளகுத்தூள். ஸோ இது மட்டும் தான், இது மட்டும் போட்டு வதக்குறோம். ஸோ இது வதக்கி முடிச்சோன்னா கொஞ்சம் தக்காளி பேஸ்ட்டு, தக்காளி கிரேட் பண்ணி வச்சுருக்கோம். அதை போட்டு இப்போ நம்ம கிரேவி மாதிரி பண்ணிடுவோம். இதாவது இது வந்து தக்காளி பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து ஃப்ரெஷ் தக்காளியை வந்து தோல் இல்லாமல் கிரேட் பண்ணிவிட்டு தோலில் தனியாக எடுத்துகிட்டு அதை மட்டும் ஜூஸை ஊற்றி தக்காளியை ஊற்றி ஸோ அதை வந்து இது வந்து கொதிக்க விட்டு கிண்டிட்டு ஸோ இது நல்லா வேக வச்சு எடுத்து இறக்கிடணும். ஸோ அதுக்கப்புறம் அதில் வந்து உப்பு இருக்கா, மசாலா இருக்கா, எல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணி பார்த்துட்டு இந்த பாருங்கள் எடுத்துட்டேன். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி நம்ம வந்து இப்போ வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம கட் பண்ணி மஞ்சள் பொடி, உப்பு, மிளகுத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் ஆயிலில். ஸோ அதை பிளேட்டு கீழே அடுக்கிட்டு அதுக்கு மேலே இதை வந்து இந்த கீமா மட்டன் கீமா வெந்ததை வந்து ஸோ அதில் வந்து ஊற்றிட்டு லைட்டாக ஒரு அரை மணி நேரம் ஓவனில் போட்டு அந்த பிளேட்டில் அலுமினியம் ஃபில் போட்டு கவர் பண்ணி மூடிட்டு எடுத்து வேக வச்சு எடுத்துருவோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு சாப்பாடை வந்து தனியாக வந்து ஒரு பிளேட்டில் போட்டு சாப்பாடு வந்து சேமியா போட்டு வறுத்துட்டு சோறை வந்து பிரியாணி மாதிரி வந்து வேக வச்சு எடுத்து தம் பண்ணி வேக வச்சு எடுத்துருக்கோம். அதுக்கு மேலே வந்து வெங்காயம் பொரிச்ச வெங்காயம் போட்டுருவோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இதுதான் வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி மஞ்சள் பொடியும் உப்பு மிளகு பொடி இது மூணையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண வந்து ஆயில் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ண வந்து இது வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் பிளேட்டுக்கு மாற்றுவோம். இப்போ வந்து ஃப்ரை பண்ணுவோம். இதான் வந்து இந்த உருளைக்கிழங்கு ஸ்லைஸு. லைட்டாக ஆயில் ஊற்றி நான் ஃப்ரை பண்ணல வந்து ஸோ இதை வந்து ஃப்ரை பண்ணுறோம். இது மாதிரி வந்து ஃப்ரை ஆகணும்னா லைட்டாக கோல்டன் கலராக ஃப்ரை ஆனோன்னா திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு வந்து இது மாதிரி வந்து இந்த கலருக்கு வந்தோன்னா நம்ம வந்து இதை வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு வேறு பிளேட் நம்ம எந்த பிளேட்டுக்கு வந்து இந்த கீமா ஆட் பண்ண போகிறோமோ அதில் வந்து நம்ம வந்து மாற்றி வச்சு எடுத்துக்கிட்டு ஸோ இதில் வந்து அடிக்கிறணும். இப்போ வாங்க நம்ம எடுத்துட்டோம். ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம வந்து இந்த ஒரு பிளேட்டு, அந்த பிளேட்டு எந்த பிளேட்டில் சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம் அதில் வந்து அந்த பிளேட்டுக்கு மாற்ற போகிறோம். இதுதான் வந்து இதோட இந்த ஸ்லைஸு, உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் ஃப்ரை பண்ணது. இதை வந்து நம்ம வந்து இந்த சாப்பாடு கீமா கொடுக்குற பிளேட்டுக்கு மாற்றுறோம். இப்படி வந்து இதில் வந்து அடுக்கணும். ஸ்லைஸை வந்து இப்படி வந்துட்டு லைனாக ஃபுல்லாக அடுக்கிட்டு இந்த பிளேட்டில் அடுக்கி வச்சிடணும் கீழே. இதை அடுக்கி முடித்தோன்னா இதுக்கு மேலே இந்த மட்டன் கீமாவை ஊற்றணும். ஊற்றி அதுக்கப்புறம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மேலே அலுமினியம் ஃபைல் கவர் போட்டு மூடிட்டு ஓவனில் வந்து ஒரு அரை மணி நேரம் வேக வைப்பேன். திருப்பி ஏற்கனவே வெந்தது தான், இருந்தாலும் இது கூட செட் ஆகணும், அப்படியே வந்து வேகணும். ஸோ இந்த பிளேட்டும் வந்து சூடாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் வெந்துடும் அது கூட.
ஸோ அதனால் வந்து அது அந்த கீமா வந்து அது கூட வெந்து அப்படி கொதித்து நல்லா வந்து செட் ஆகிருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது வேக வச்சோன்னா. ஸோ கிரேவி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இதாக இருக்கும், நல்லா என்ன சொல்கிறது, கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதை எடுத்து சாப்பிடும்போது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இது மாதிரி போட்டு நம்ம போட்டு அடுக்கிட்டு பிளேட்டில் அடுக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மட்டன் கறி கீமா ஊற்றிடுவோம். கீமா ஊற்றி முடிச்சுட்டு ஸோ நம்ம கவர் பண்ணிவிட்டு பிளேட்டில் போட்டுக்க வேண்டியதான். ஸோ இது மாதிரி வந்து நான் ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க ஸோ பாருங்கள். லைவ் வீடியோ போட்டிருப்பேன், நிறையா வீடியோ இருக்குது ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ இருந்தாலும் இது உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது எப்படி பண்ணுறேன் அப்படின்றனால ஸோ இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஏற்கனவே பார்க்காதவங்க அந்த வீடியோ இருந்துச்சுன்னா போய் பாருங்கள். ஸோ அந்த வீடியோ இருக்குது பாருங்கள். அதே மாதிரி சாப்பாட்டில் வந்து நிறையா வந்து நீங்கள் எந்த சாப்பாடு செஞ்சாலும் வெள்ளை பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் உள்ள சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, இல்லை கடையில் வெளியில் வாங்கி சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் நடங்க. அரை மணி நேரம் இல்லை, ஒரு மணி நேரம் நடக்கலாம். உங்களுக்கு நடக்க டைம் இல்லாட்டியும் ஒரு அரை மணி நேரமாவது நடங்க. ஸோ அதுவும் உங்கள் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது, ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணும்போது காய்கறியில் எதுவும் வந்து கருப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதை கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா கழுவுங்க. கழுவி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, நம்ம உருளைக்கிழங்கு அடுக்கி முடிச்சிட்டோம். இப்போ இந்த மட்டன் கறி கீமா நம்ம செஞ்சதை அதுக்கு மேலே ஊற்றுறோம். ஸோ இது மாதிரி தான் வந்து ஊற்றணும். ஊற்றி வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இந்த இதே சாப்பாடை வந்து நம்ம வந்து மேலேயும் போடலாம். மேலே போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி இது மாதிரி ஃபுல்லாக பிளேட்டு ஃபுல்லாக சாப்பாடை போட்டுட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து அதுக்கு மேலே வந்து சாப்பாடு போட்டுனா வெங்காயம் பொரித்து வச்சுக்கிறத போட்டு அதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். அது மாதிரி நான் பண்ணி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ அதே மாதிரி தான் இப்போ தமிழ்லேயும் நான் வச்சுருப்பேன், போஸ்ட் போட்டிருப்பேன். சாப்பாட்டுக்கு மேலே வெங்காயம், இந்த சாப்பாட்டுக்கு மேலே வந்து வெங்காயம் ஃப்ரை பண்ணி போட்டதை வச்சுருப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய சாப்பாடு அது மாதிரி போட்டிருக்கேன். இப்போ பார்க்காதவங்க பாருங்கள், லைவ் வீடியோ இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து செப்பரேட்டாக கொடுக்க போகிறேன். சாப்பாடு தனியாக செப்பரேட்டாக தனியாக கொடுக்க போகிறேன். இது வந்துட்டு கீமா வந்து தனியாக கொடுக்க போகிறேன். இது வந்து வேக வச்சு இதுதான் அந்த சாப்பாடு. இந்த பாருங்கள், சாப்பாடு வந்து சேமியாவை வந்து நெய் ஊற்றி வறுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த அரிசியை சேமியா நல்லா ப்ரௌன் கலராக வறுத்தோன்னா அதுக்கப்புறம் அந்த சேமியா கூட வந்து அரிசியை ஊற வச்சிருந்த அரிசி கழுவி அதுக்கப்புறம் இந்த சாப்பாடை வந்து இந்த சேமியாவோட போட்டு கிண்டுறேன். அதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றிக்குவேன். தண்ணி தனியாக சூடு பண்ணி வச்சுருப்பேன் பிரியாணிக்கு மாதிரி. அந்த தண்ணியை அதில் எடுத்து ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு, ஸோ உப்பு பார்த்துட்டு டேஸ்ட் இருக்கான்னு பார்த்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் தண்ணி தேவையான பத்தலைன்னா ஊற்றிக்குவேன். தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது, ஏன்னா இது பிரியாணி மாதிரி செய்கிறது, தம் பண்ணுறது. அதனால் தண்ணி நிறையா போச்சுன்னா குழஞ்சிரும். நமக்கு தேவையான தண்ணி மட்டும் ஊற்றிட்டு ஸோ தம் போட்டுருவேன். இது வந்து எப்படின்னாக்கா அலுமினியம் பயில் போட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவேன் ஸ்லோ ஃபயரில் வச்சு. ஸோ கீழே வந்து இது சலாடை போட்டிருப்பேன். அந்த மாதிரி சேமியா தெரியுது பாருங்கள், சேமியா தெரியுதா? இது மாதிரி வந்து சேமியா கோல்டு கலரில் நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துகிட்டு அரிசி அதுக்கப்புறம் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு தம் பண்ணிடுவேன். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து தம் பண்ணிடுவேன். அது நல்லா பிரியாணி மாதிரி வந்துடும். ஸோ இவ்வளோ தான் விஷயம். மட்டன் கீமா ஓவனில் போட்டு எடுத்துருவோம். இப்போ வந்து ரைஸ் வந்து தம் போட்டு எடுத்தாச்சு. தம்மில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ரைஸ் எடுக்கிறோம். ஸோ பாருங்கள், ரைஸ் உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து அந்த ரைஸு, சேமியா ரைஸு. இதில் வந்து அந்த சேமியா மிஸ் ஆகிருக்கும். பிரியாணி மாதிரி பாருங்கள், ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டாது. ஸோ தனித்தனியாக அப்படியே பயிர் மாதிரியே வந்து விழுகும். இந்த மாதிரி பிரியாணி மாதிரியே செய்யணும். அதை வந்து சேமியாவும் ஒட்டக்கூடாது, ரைஸ் கூட ரைஸும் ஒட்டக்கூடாது. ஸோ இது மாதிரி செய்யணும். ஸோ இது அப்படி தான் நான் வந்து இது செஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இதுக்கு மேலே வந்து சைடில் வந்து வெங்காயம் ஃப்ரை பண்ணது போடுவேன். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க, சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, மிக்க நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, மிக்க நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, அதனால் அவங்களுக்கும் நன்றி. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. ஓகே மக்கள், இதுவரை வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. Okay, bye.